ராசாத்தி வந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சும்மா ஸ்கூல் லீவுன்றதுனால தரையில படுத்து புரண்டுக்கிட்டு இருந்தா. திடீர்னு எதிர் சவுத்துல ரெண்டு ஃபோட்டோ அங்கே இருந்தது. அதை பார்த்தா ரெண்டும் தன்னையே பார்க்குற மாதிரி இருந்தது. ஒரு ஃபோட்டோவில் இயேசு, இன்னொரு ஃபோட்டோவில் அம்பேத்கர். ராசாத்தினுடைய சிந்தனை எப்படி எப்படியோ போச்சு. திடீர்னு இயேசு ராசாத்தி கிட்ட கேட்டார், ஏ புள்ள, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போலையா? ராசாத்தி பதில் சொல்வதற்காக வாயை திறந்த போது அம்பேத்கர் முந்திக்கிட்டாரு. அவெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டா, போய் போய் என்னத்தை கண்டா? ராசாத்தி இயேசுவினுடைய முகத்தை பார்த்தார். அந்த முகம் சாந்தமாகவும் சிரிப்பாகவும் இருந்தது. இயேசு அம்பேத்கரை பார்த்து கேட்டார், அவ்வளவு தானே நான் கேட்டேன், உனக்கு உனக்கு என்ன அவ்வளோ பதட்டம், நீ அவ்வளோ பதட்டப்படுற, காலையில இவ்வளோ பதட்டப்படாத, காலையில உடம்புக்கு ஆகாது. இயேசு அம்பேத்கர் கிட்ட சொல்றாரு. அம்பேத்கர் அதுக்கு முன்னாடி போட்டோ பார்க்கும்போது இயேசுவின் முகம் சிரிப்பாகவும் சாந்தமாகவும் இருந்தது, அம்பேத்கர் கூட முழிச்சிட்டு இருந்தது அப்படின்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அம்பேத்கர் சொல்றாரு, எனக்கு எல்லா நேரமும் ஒன்று தான், எல்லா நாளும் ஒன்று தான், எல்லா வருஷமும் ஒன்று தான். எனக்கு இருக்கிற இதுவெல்லாம் ஏன் மனுஷங்களை சமமாக என்னைக்கு பார்ப்பாங்களோ அன்னைக்கு தான் உண்மையான ஒரு நாள். அது வரைக்கும் எனக்கு கோபமாக, அது வரைக்கும் நான் படபடப்பாக தான் இருப்பேன், பதஷ்டமாக தான் இருப்பேன், கோபமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே போறாரு. எனக்கு அவர் முகத்தை பார்க்கறதுக்கு பயமா இருந்தது, எங்க கண்ணாடி நொறுங்கிடுமோன்னு பயம். நான் அவரை பார்க்கவே இல்லை. இவங்க திரும்பி இயேசுவோட முகத்தை பார்த்தேன். அப்பவும் அந்த முகத்துல சாந்தம் தான் இருந்தது, சிரிப்பு தான் இருந்தது. ஆமா, இயேசுக்கு அம்பேத்கர் மாதிரி கண்ணாடி படம் ரொம்ப நல்லா இருக்கும்ல. நான் ஒருத்தி, அவங்க சொல்றாங்க, நான் ஒருத்தி இயேசுவோட காலத்துல எல்லாம் ஏது மூக்கு கண்ணாடி? அவருக்கு தான் அவரு தான் கடவுளாச்சு. கண்ணுக்கு எதுனா கோளாறு வந்தா அவரே கண்ணு மேல வச்சு சுகப்படுத்திக்க மாட்டாரா? அவர் தான் கடவுளாச்சு. நான் ஒரு கிறுக்கி அவருக்கு கண்ணாடி எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். இயேசுவை பார்த்தேன், அவர் முகம் அப்போதும் சாந்தமாக இருந்தது. அம்பேத்கரை பார்த்தேன், அவர் முறைத்து கொண்டிருந்தார்.
இயேசு சொல்றாரு, hello mister Ambedkar, doctor Ambedkar. அவர் சொல்றாரு, இயேசு ஹலோ மிஸ்டர் அம்பேத்கர், இருங்க ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன். ஏன் ஆதங்கமா? அதான் நான் மட்டும் நான் சும்மாவா இருந்தேன்? நானும் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசினேன், எவ்வளோ சொன்னேன், எவ்வளோ செஞ்சேன். என் பேச்சை எவன் தான் கேட்டான்? கடைசியா என்னைய எடுத்து போய் சிலுவையில அரைஞ்சு என்னைய கொன்னுட்டானுங்க. இயேசு சொல்றாரு, ரெண்டு இவங்களுக்கு ரெண்டு போட்டோவுமே பார்த்தா கண்ணாடி நொறுங்கிடும் போல இருக்குது, ரெண்டு பேரையும் பார்க்கல ராசாத்தி. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தது. மூவரையும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ராசாத்தி தான் மெதுவாக ஆரம்பித்தார். இப்ப ரெண்டு பேரும் தான் எங்க விடுதலைக்காக தான் பேசுறீங்க, இப்ப என்ன இப்ப எதுக்கு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்? இயேசு சொல்றாரு, இந்த பார், நாங்க சண்டை போட்டுப்போம் கூடிப்போம், ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சண்டை போட்டோம் அப்புறம் கூடிப்போம். நீ முதல்ல போய் உன் சமூகத்தை பாரு, எத்தனை ஜாதிங்க, எத்தனை கட்சிங்க, எத்தனை சங்கங்க, எத்தனை கொடிங்க, எத்தனை கோஷங்க, எவ்வளோ கலவரங்க. சே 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 சே, முதல்ல அத்தை போய் பாரு. யாரு? இயேசு. அம்பேத்கர் சொல்றாரு, நான் பிறந்த நாளுன்னு வரக்கூடாது, செத்த நாளுன்னு வரக்கூடாது. அவன் அவன் மாலையை தூக்கிட்டு வந்துடுறான், கழுத்து ஃபுல்லா போடுறான், கத்தி கத்தி பேசுறான், அப்புறம் அம்போன்னு விட்டுட்டு போயிடுறான். எனக்கு முடிய பிச்சுக்கலாம் போல இருக்குது. அம்பேத்கர் இயேசு சொல்றாரு, ஒரு நியாயம் வேணாவா? முடிய பிச்சுக்கிறதுக்கு எங்க அங்க முடி இருக்குது? இயேசு தன்னுடைய நீண்ட கூந்தலை ஒரு உதறி உதறி கொண்டு சொன்னார். அதை சொல்லிட்டு சண்டை மூட்டி விட்டுட்டாங்க ராஜாத்தி. ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே திசையை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப இயேசு தெற்கு திசையை பார்த்து இருக்கிறாரு, இவரு வடக்கு திசையை பார்த்து இருக்கிறாரு. கண்ணா இவங்களுக்கு பய கண்ணாடி ராஜாத்திக்கு எங்க ரெண்டு கண்ணாடி உடஞ்சி கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இது இது வந்து இந்த மனுஷி அப்படின்றது முழுக்க முழுக்க பாமா அவர்கள் அவர்களாகவே எழுதப்பட்ட ஒரு ஒரு இதுதான் உண்மையாவே பாமாவினுடைய தன் வரலாற்று நாவல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் இப்ப நம்ம பேசணும்ல, இந்த விஷயத்துக்குள்ள எவ்வளவு செய்திகளை வந்து அவங்க உள் வச்சிருக்காங்க பாருங்களேன். இது ஒரு சிந்தனை தான். ஆஹ் இதன் வாயிலாக அவர்கள் சமூகத்திற்கு சொல்ல வரக்கூடிய செய்தி அப்படின்றது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப பாமா அவர்கள் ஆஹ் அவர்கள் தன்னுடைய எழுத்துக்கள் வாயிலாக, தன்னுடைய படைப்புகள் வாயிலாக வைக்கக்கூடிய இலக்கியம் என்பது ஆஹ் ஒரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இலக்கியமா இருக்கு. இச்சி மரத்து குரங்கு அப்படின்னு ஒரு ஒரு சிறுகதை இருக்கு. அதுல குரங்குக்கும் ஆஹ் பன்னிக்கும் நடந்த உரையாடல் பத்தி எழுதியிருப்பாங்க. அதுல வந்து ராமா ராமான்னு கூப்பிடுவாங்க. குரங்கு வந்து மரத்துல இருந்து கீழே இறங்கி வரும். ஒரு கிலோ சர்க்கரையை திருடிட்டு போயிடும். அதுல இருந்து குரங்கு குரங்குன்னு கூப்பிடுவாங்க. இது பன்னிக்கிட்ட பஞ்சாயத்து போகும். ஏன்னா ராமா ராமான்னு கூப்பிட்டுட்டு இருந்தவங்கள இப்போ வந்து குரங்கு குரங்குன்னா அப்ப குரங்கு குரங்குன்னு தானே கூப்பிடணும் அப்படின்ட்டு அந்த கதையில வந்து ஒரு ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு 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 ஒண்ணு வைப்பாங்க. அப்ப பாமாவினுடைய இலக்கியம் என்பது சமூக நீதியை, சாதி ஒழிப்பை பேசக்கூடிய ஒரு இலக்கியமாக, ஒரு ஒற்றுமை இலக்கியமாக, ஒரு சமத்துவத்தை கோருகின்ற ஒரு இலக்கியமாக, ஒரு நீதி இலக்கியமாக, ஒரு அற இலக்கியமாக எத்தனை இலக்கியங்கள் இருக்கிறதோ. நம்ம ச சிலப்பதிகாரத்தை தான் பேசிட்டு இருக்கோம், நாடக காப்பியம், ஒற்றுமை காப்பியம் அப்படின்னு. உண்மையிலேயே அப்படி நீதியை, அறத்தை, சமூக நீதியை பேசக்கூடிய இலக்கியங்கள் அல்லது எழுத்துக்கள் எவை என்று சொன்னால் உண்மையிலேயே தலித் இலக்கியத்தில் பாமாவின் எழுத்துக்கள் தான் அவை உண்மையான ஒரு ஒற்றுமை இலக்கியமாக, நீதி இலக்கியமாக, சாதி ஒழிப்பு இலக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.